ஐயா உத்தம தேவர்களே, எனக்கு உதவி செய்ய வேண்டும் ஐயா. இந்தபடியாக தேவர்கள் அருகில் ஓடி வந்தார். ஒன்றும் அறியாமல் ஓடத்தந்தவர்களே எல்லாரும் கூடி நல்ல தந்தவர்களே மன்மத சோழியே தடைய வேண்டாம். துறை தேவரெல்லாம் எல்லோரும் வரவேணும். இந்திரனும் தந்தீராரோ எட்டு திக்கு காவாரோ நட்சத்திரங்கள் எல்லாம் ரகசியமும் பண்ணி யாரா. இந்தபடியாக அஞ்சு பஞ்ச வேலைகள் பஞ்ச பூரவி யாரா ஆகாய பரடி மேலதன் மேல் கூட யாரா ஆதிசேரன் வந்து அதற்கேற்ற நாடி யாரா எவரும் தாரணியா இருக்கின்றான் தேர்வேலே வாழல்லா சேவைகள் தரவாரா வசந்தன் என்னும் மந்திரி வகையாதே நடத்திடவே ஏழில் அமந்தி கிண்டி என்றார் அவசரிக்க. அப்படியாக கண்ணீர் அறியாத விட்டு உன்னிடம் மன்மாதானோ ஐயம்மாய் தேரே வீரியம்மை போக நாகங்கள் கட்டிடவ நாகங்கள் சீரிடவ கரும்பூரை குறுக்கிடவ பெரும்பன்றி ஓடிடவ காட்டானை கட்டிடவ கோட்டானும் கூவிடவ அம்மாள் ஏரியில் வேற வந்தாரும் தாரும் வேற கட்டில் நாற்காலி ஒரு மொட்டை பாப்பாத்தி ஒருத்தி கதறி பதறி கையேந்தி தானும் வேற. அப்படியாக கருப்பு புடவை கட்டி வருத்தம் உடந்தால் ஒருத்தி கைய வந்து பூமியிலே மெய்மறந்து ஓரமேடா கண்கள் கலங்கி வர என்னை கூட மூடையா காணாத சொற்பாரல்லா காணாத சொற்பாரல்லா நேரே பார்த்து வாரா நேரே பார்த்து வாரா கண்ணாடி கலங்கி என்னாத எண்ணம் அல்ல நீ என்னாத எண்ணம் அல்ல என் தேவி ரதி சொல்லை நல்லா என் தேவி ரதி சொல்லை நல்லா நான் மேவி தடுத்து வந்த ஆகாத சகுனத்தையா அவன் கண்டாரே மன்மதானோ இது என்ன சோழாரையோ என்றும் மனங்கலங்கி அந்த ஈசன் தபதடியில் அந்த ஈசன் தபசாரியில் தீபத்துடன் வந்து நின்றார். இந்த படியாக எப்போது கன்னியால் வடிவெடுத்து காமவன் மன்மாதானார். அப்போது கன்னி வடிவெடுத்து காமதவன் மன்மாதானார். அவள் மங்கை வடிவெடுத்து மன்மதனா தேரில் ஏறி, அப்போது மங்கை வடிவெடுத்து மன்மதனா தேரேறி பெண்ணால் வடிவெடுத்தார். அந்த புண்ணியனா தேரேறி தேரை அந்த தேரை நடத்தும் என்றார். தேரை ஒரு நோடியில் ஏழான மன்மதாரோ வசந்தன் என்னும் மந்திரியா பழையாரை தான் அழைத்தார். இந்தப்படியாக வசந்தன் என்னும் மந்திரி வளையாத்தே நடத்திடவ தேரை நடத்தும் என்றார். திருமால்மகன் மகளா ஆயவன் ஆட்டினான் தேரை தன்ன அடுத்தால் புறவி தன்ன திருப்பாயிரு கூதுவார் திருப்பாயிரு கூதுவார் சித்திரத்தேர் ஓடையில அங்கு சித்திரத்தேர் ஓடையில மலையாயிரு கூதுவார் மலையாயிரு கூதுவார் ராமன் தேர் ஓடையில அங்கு மலையாயிரு கூதுவார் மன்மதத்தேர் ஓடையில. இந்தப்படியாக தாய் சிவநாதவசு முன்னே தேவந்து இருக்கையில பரம்பரை கீழியே கண்டார்கள் தேவரெல்லாம் இதையெல்லாம் பார்த்து வந்து தேவர்கள் மனங்கருங்கி நின்றார்கள். தேராய் இருந்தவர்கள் சிவகாரி போனார்கள். உருளையாய் இருந்தவர்கள் ஓடி மறைந்தார்கள். அத்தியாய் இருந்தவெல்லாம் அழகரும் தான் மறைந்தார். வசந்தன் மந்திரியோ பகையாய் ஓடிவிட்டார். இந்தபடியாக தாய் நம்பி வந்த தேவரெல்லாம் அப்புவில் என்னை விட்டு நீ சொன்ன சொல்லை மறந்து போறீரோ தேவர்களே. சொன்ன சொல்லை மறந்து போறீரோ தேவர்களே. அந்த சிவனார் சகிக்க முடியாதோ என்று எண்ணி என்னை தனியாக விட்டீரல்ல போறீரோ தேவர்களே. இந்தப்படியாக. இப்ப வந்து பானைலாம் எல்லாம் ரெடி ஆகிட்டீங்களா? நான் வந்து கையை காட்டும் போது அனுப்பணும் பானை. மூணு பானமா?
சங்கர.
நான் வந்து இப்படி கையை ஆட்டுவான், போடுன்னு சொல்ல மாட்டேன் எனக்கு. அப்புறம் பாட்டு பாடுதான் அப்புறம் மீதி சொல்ல முடியாது. எப்போது மன்மதனால் ஆங்காரம் மிக கொண்ட, அப்போது மன்மதனால் ஆங்காரம் மிக கொண்ட. என்ன பானை போற நேரத்துல இந்த மாதிரி பண்றீங்க? என்ன உங்களுக்கே உற்சாகமா இல்லையா? ஏய், நீ எவனாவது மூணு அடிக்கணும்னு வச்சுக்கோ, உங்களுக்கு சம்பளமா நீ வாங்கி கொடுக்க மாட்டேன். கண்டிப்பா சொல்லிட்டேன். கிட்ட வந்து என்ன வேலை கட்டுறீங்க? என்ன முடிய போகுது முடிய போகுது, என்ன அப்படியே போக மாட்டு போட்டு போற? அப்போது மன்மதனால் ஆங்காரம் மிக கொண்ட மீசை தூடி கூறுகான் உங்கள் போரிகி அம்பா கருப்பு வில்லை பீடித்தார், கரும்பு காணை கொடுத்தார், ஏறி நான் தேர் மேலே எடுத்தால் புட்போவானா. இந்தப்படியாக.
இல்லை, ஒன்று ஒன்று தான்.
மூணாவது பானை தள்ளணும்.
எங்கும் நடுங்கிடுவ சொந்த தாளிக்கா பூமி நடுங்கிடுவ புண்ணிய தேரேறி தேரை நடத்தி விட்டார்.
மூணாவது பானை தான் தள்ளி விடணும்.
சிவநாதாபசாரியா சிவநாதையும் பாபச தீயாய் இருக்குதுகா. இந்தப்படியாக.
மூணு தள்ளி விட்டு அப்படியே.
பொங்குதுகான் பொலிகூதும் பொங்குதுகான் காமம் அது பொலிகூதும் மார்மேல செப்பலை கண்கள் எல்லாம் அந்த செப்பாரியாகுதுகான்.
ஏய், அது நடக்குதுல. மூணாவது தள்ளி விடு, அப்படி தள்ளி விடு.
இந்த நல்ல வேலையில அண்டத்து தேவரெல்லாம் பொலிகை மாலை வீட்டு புறப்பட்டார்கள் நேரம். இந்தப்படியாக. நாய் ஓடினான் தேவர்களோ சிவனார் பக்கம் வந்து நின்றார். வந்து அமர்ந்தார்கள் மகதேவர்கள் முன்பாக. கருப்பு வில்லை பீடித்தார். தாய் கரும்பு காடை எடுத்தார்.
அரும்பு காணை எடுத்து அரும்பு மலை காட்டு, அரும்பு மலர் காட்டு, பரமணி வீடா பஞ்சப்பட்டம் கூடிந்து விட்டொரு பாடம் எல்லாம் வேகமாய் போகுதுப்பா. படியாக.
போட போட பானம் போட. தள்ளி விடுமாமா.
டேய், விட்டதொரு பானம் மேலப்பாய் போகுதுப்பா. ஆதி சிவன் பேரில், ஆதி சிவன் பேரில் அம்மன் பாடிடவே, அம்மன் பாடிடவே, அந்த பச்சை புட்பானா பரந்தால பாண்டிடவே, பச்சை புட்பானா பரந்தல் பாண்டிடவே, தன் விருந்த கேனை பரந்தால பாண்டிடவே பொறியாக.
அந்த சம்பளம் இதில் காட்டு, அதில் காட்டு, அதில் காட்டு, அதில் காட்டு. ஆ போய் ஓடிச்சி ஓடிச்சி ஓடிச்சி.
நீ என்னைக்கு வேஷம் போடுவ?
நான் தான் போட்டேன்டா, அப்புறம் என்னடா?
போட்டியா?
அந்த சம்பளம் தலையை பிடிக்கணும். ஓடிச்சி ஓடிச்சி சுற்றி ஓடிச்சி.
அந்த பக்கமா
இழுங்க அப்படியே. வெட்டு வெட்டு. தெருவில் வெட்டு அப்படியே. சின்ன சின்ன வெட்டு. கொத்தி அப்படியே அள்ளி உள்ளே.
எல்லாம் சேர் ஓட்டி போடு.
ஆ ஏறி ஏறி.
மலர் அந்த கார் இது எழுதிண்டா வாழட்டா மலர் அன்னைக்கு போய் ஒருத்தர் மலர் இல்லைங்க. ஒரு கார் எப்படி முருகா.
ஒண்ணு ஒண்ணா போடு, என்ன வெடி தானே.
இல்லை, என்ன பக்கம்?
நமுத்து போன வெடி தான் கொண்டாந்து வச்சுங்க. நமுத்து போன இப்போ.
நான் என்ன சொல்றேன்?
அது என்ன 4 நாள் கழிச்சு வெடிக்குது?
ஏ மாப்பிள லட்சுமணா, ஏ லட்சுமணா.
என்ன வெடிச்சது? வெடி.
அவன் லைட்.
அவன் மூணுத்தையும் மூணு ஆண் சேர்த்துக்க அங்கே ஊத்து போட்டு.
ஓட்டும் போ.
ஏய், இந்த பாட்டு நாலு போடுடா.
தள்ளி விடு.